இன்னொன்னு, இந்த புலி கரைக்கிறத பத்தி பேசினாங்க. என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மம்மா ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்லயே வந்து கான்வென்ட் எஜுகேஷன் பிரெட். அவங்க தீகா அமைப்புல இருந்து தீகாக்கு தன்னுடைய ஆற்றலை வழங்கிய ஒருத்தர் தான் அவங்க. நான் தீகா பின்னணியில இருந்து தான் நான் வர்றேன். அதனால இந்த திராவிட அரசியலோ அரசியல்வாதிகளோ வந்து அவங்களுடைய பாலிசி ரிஃபார்ம்ல தான் என்னை படிக்க வச்சு எனக்கு ஒரு நலன் செஞ்சாங்க. இல்ல இது எப்படி இருக்குன்னா, இந்த ஓசி பஸ்ல தானே போறீங்க, உங்களுக்கு நாங்க தானே இதை போட்டோம் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு சுயமரியாதையற்ற ஒரு சிந்தனை போக்குல இருந்து உதிக்கிறது தான் இந்த மாதிரியான பேச்சு. இதை இவர்களுடைய ஜெனரேஷனோட அவங்க நிறுத்திக்கிறது நல்லது. எங்களிடமெல்லாம் அதை பேசினா அது சரிப்பட்டு வராது. ஏன்னா எங்களிடம் அதற்கான தரவுகள் இருக்கு. நீங்க முன்னாடி இருந்த எல்லா பெண்களையும் படிக்க வச்சது நீங்க கிடையாது. இதை நான் இங்க
இல்ல, திராவிட கொள்கையால் ஈர்க்கப்பட்டவங்க எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அதான் அவங்களுடைய ஜஸ்டிபிகேஷன்.
நான் வந்து நாங்க படிக்க வச்சோம்னு சொல்லல, ஆனால் பெண் படிப்பு முக்கியம் என்கின்ற சிந்தனையை விதைத்தோங்கிறத புரிஞ்சுக்க சொல்லுங்க.
புரியுது, புரிஞ்சுச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. நிறைவு நிறைவு நிறைவு.
அது ஒரு இயலாமையின் அடிப்படையில அவங்க நிறைய விஷயங்கள் ஒரு பிலோ the belt கூட அடிச்சாங்க. நீங்க அது ஒரு கேள்வியா கூட என்கிட்ட கேட்டீங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த பாலியல் நகைமுரண் அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு வந்து நீங்க வந்து கேட்டீங்க.
இல்ல, நான் அதை கொஞ்சம் கடந்து வந்துட்டேன், ப்ளீஸ்.
இல்லையே, இல்ல இல்ல, அது பிலோ the பெல்ட் இல்ல.
அதாவது
நீங்க பொதுக்குழுல தீர்மானம் போட்டிருக்கீங்கன்னா அதை பத்தி விவாதிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, அதை எனக்கு உரிமை இருக்கு.
திமுக காரவங்களுக்கு தன்னுடைய இயலாமை வெளிப்படுத்துவதற்கு பிலோ the belt அடிக்கிறதுங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம்.
அது இல்ல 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 இல்ல, நீங்க அதை ஒரு பொதுக்குழு தீர்மானமா
அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்ல.
போட்டிருக்கீங்க அப்படின்னா நான் அதை விவாதிப்பேன்.